பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள், மத்தேயு ஒன்றாம் அதிகாரம். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரனாக ஜனிப்பித்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாற்பத்தி இரண்டாவது தலைமுறையில் பிறந்தவராகிய மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவராலே மரியாளிடத்தில் உற்பவிக்கப்பட்ட மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிக்கிறவராய் இயேசு என்று பெயரிடப்பட்ட கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படிக்கு வெளிப்பட்ட மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அறிந்து உணர்ந்து கொள்ளும்படி இம்மானுவேல் என்னும் நாமத்தில் வெளிப்பட்ட மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.